அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஹர்ஷாஸ் naturopathy சேனல் சார்பாக டாக்டர் ஹர்ஷவர்தன் நான் உங்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். முந்தைய பதிவில் காணொளியை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டு நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபோன் வாயிலாக சந்தேகங்களையும் கருத்துக்களையும் தெரிவித்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தமிழ் சமுதாயம் நன்றாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் பல நல்ல காணொளியை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அது பயனுள்ளதாக இருக்கிறது என்று நண்பர்கள் அனைவரும் தெரிவித்துள்ளனர். நிறைய நண்பர்கள் ஃபோன் வாயிலாக நன்றியும் சந்தேகங்களையும் தீர்த்து கொண்டனர். இந்தோனேஷியாவிலிருந்து அழைத்த நண்பர்களுக்கும் இலங்கையிலிருந்து அழைத்த தமிழ் சொந்தங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நமது சேனலை சப்போர்ட் செய்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி. இது ஒரு இயற்கை மருத்துவம் சார்ந்த சேனல். இதில் உங்களுக்கு நீங்களே இயற்கை மருத்துவம் செய்து கொண்டு பயனடைவது, அதாவது முந்தைய பதவியில் உடல் நோய்களுக்கான காரணமான மனநோயை போக்குவது எப்படி என்ற பதிவை பதிவிட்டிருந்தேன். அந்த காணொளியில் சிறு சிறு பயிற்சிகள், எழுதும் பயிற்சி, நினைவுத்திறன் பயிற்சி மற்றும் நடனம் ஆடும் பயிற்சி, இது மூன்றையும் உங்களுக்கு தந்திருந்தேன். இதை பயிற்சி செய்த சில நாட்களிலேயே நல்ல அனுபவம் கிடைத்ததாக நண்பர்கள் எனக்கு தொலைபேசி வாயிலாக தெரிவித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொளியை, இதுவும் ஒரு புது முயற்சி. இது தமிழில் யாரும் எடுக்காத புது முயற்சி. இது என்னவென்றால் இசை மருத்துவம். அதாவது நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு இசையை இருபத்தி ஓரு நிமிடம் செல்லக்கூடிய ஒரு இசையை உங்களுக்கு இதில் இணைத்துள்ளேன். இதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இரவில் தூங்கும் பொழுது கேட்க வேண்டும். இரவில் தூங் தூங்க செல்லும் பொழுது நீங்கள் இயர்ஃபோன் வாயிலாக இந்த இசையை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சரியாக இயங்கும், ஆரோக்கியமாகுவீர்கள். உடல் உறுப்புகள் அனைத்தும் ஆரோக்கியமாகும். அதற்கான முழு பதிவும் இதுக்குள்ளே இந்த இசைக்குள்ளே பதியப்பட்டுள்ளது. இது ஒரு ஓம்கார மியூசிக். ஓம்காரம் என்பதே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதற்குள் உங்கள் முழு ஆரோக்கியத்திற்கான பதிவையும் பதிவிட்டுள்ளேன். ஆகையால் இந்த ஓம்காரம் சாதாரணமான ஓம்காரம் கிடையாது. இது ஆரோக்கியத்தை உள்ளடக்கிய, அதாவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை உள்ளடக்கிய ஓம்காரம். இந்த ஓம்கார மியூசிக்கை நீங்கள் தொடர்ந்து இரவில் கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்கள் அனுபவத்தை என்னிடம் தெரிவியுங்கள். மேலும் இந்த உடல் ஆரோக்கியத்திற்கான இசையை இப்பொழுது தருகிறேன். அடுத்த காணொளியில் மன பதிவுகளையும் மனக்கோளாறுகளையும் நீக்கக்கூடிய இசையை, மியூசிக் தெரப்பியை உங்களுக்கு தருகிறேன். அதற்கு முன்னதாக நான் கூறிய அந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். பின்பு அந்த மன கோளாறுக்கான மியூசிக் இசையை நீங்கள் கேட்கலாம். இது உடல் நோய்களை தீர்க்கக்கூடிய உள்ளடக்கிய இசை music theraphy. இதை நண்பர்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் தூங்கும் பொழுது இயர்ஃபோன் வாயிலாக கேளுங்கள். இது மிகவும் உங்களுக்கு பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இது நேரடியாக ஆழ்மன பதிவுக்கு சென்று உங்களுடைய ஆரோக்கியத்தை நிலைக்கச் செய்யும், செழிக்கச் செய்யும், உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படச் செய்யும், எல்லா நோய்களிலிருந்தும் விடுதலை அடையும். அந்த மியூசிக் தெரப்பியை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். இது ஒரு புது முயற்சி. இயற்கை மருத்துவத்தில் தமிழில், அதாவது ஆங்கிலத்தில் பல மியூசிக் இருக்கிறது, ஆனால் தமிழில் கிடையாது. நான் ஓம்காரத்துடன் இணைத்து கொடுத்துள்ளேன். இந்த ஓம்காரமே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அதனுள் உங்கள் ஆரோக்கியத்திற்கான பொக்கிஷத்தை உள்ளிட்டுள்ளேன். நீங்கள் தொடர்ந்து இதை கேட்டு வாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மற்றும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரிவியுங்கள். தமிழ் சமூகம் நோயின்றி ஆரோக்கியமாக, அதாவது எந்த மருத்துவம் இல்லாமல் தான் தன்னைத்தானே ஆரோக்கியம் செய்வதற்கான தமிழ் சமூகமாக, ஆரோக்கிய சமூகமாக மாற வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதற்காகவே என்னுடைய காணொளிகளை நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். நமது தமிழ் சமூகம் ஆரோக்கியமாகவும் எப்பொழுதும் சிறக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். உலகத்தில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும், தமிழ் சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இப்பொழுது இந்த காணொலியை தொடங்கலாம். நன்றி.
இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புக்கள் ஆகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புக்கள் ஆகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புகள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புகள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புகள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புகள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புகள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புகள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புகள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புகள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று வலிமை பெற்று ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். உங்கள் உடலில் உள்ள உள் உறுப்புக்கள், சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், இனவிருத்தி உறுப்புக்கள், இனவிருத்தி சுரபிகள், திசுக்கள் மண்டலம், செல் மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், தசைநார் மண்டலம், எலும்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், வாயு ஓட்ட மண்டலம், சக்தி ஓட்ட மண்டலம், சிறுமூளை, பெருமூளை, உள்மனம், வெளிமனம், வெளிமன உறுப்புகளாகிய ஐந்து புலன்கள் சக்தி பெற்று, வலிமை பெற்று, ஆரோக்கியம் பெற்று எல்லா வகையிலும் சமநிலையில் சமசீராக செயல்படுகிறது. அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீ பெற்றுவிட்டாய். நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய். இந்த காணொளியை காணும் நீங்கள் முழுமையாக இந்த இசையை கேட்டு ஆரோக்கியமாகிவிட்டீர்கள். நீங்கள் தினமும் இந்த இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கான சக்தியை, ஆரோக்கியத்தை, புத்துணர்ச்சியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள்.